ஹலோ.
ஹலோ.
ஆ மச்சான், ஒரு 300 ரூபா இருக்காடா?
300 ரூபாலாம் இல்லைடா. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
சரி, டீ குடிக்கியா? பைசா இருக்காடா?
டீ தானே, நானே வாங்கி தரேன். எங்க இருக்க?
வா, நான் வீட்டில் இருக்கேன், வா.
அங்கேயா? இரு, நானே வரேன். ஏய், ஹெல்மெட்டை போடுறா. ஏய், ஹெல்மெட் எங்கடா?
நீ தானடா ஹெல்மெட்டை தூக்கி போட சொன்ன.
ஏய், தலையில போட சொன்னடா மடையா.
ஐயோ, பக்கத்தோட போ.
ஏய், எங்கடா போட்ட?
இங்கதான் போட்டேன்.
எங்கடா போட்ட? ஏய், ஏன்டா அப்படி பண்ற? ஒவ்வொரு தடவையும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பியாடா? எப்ப பார்த்தாலும் செலவு வச்சுக்கிட்டே இருக்கிற. பாவம்னு நினைச்சா ஏன்டா உயிரை வாங்குற? ஏன் 800 ரூபா ஹெல்மெட் அது? ஓ ஏய், இனிமே என் பக்கத்துலேயே வந்து இருக்கணும். உன்னால ஒவ்வொரு தடவையும் செலவு வந்துக்கிட்டே தான்டா இருக்குது. இனிமே வந்தா இருக்கு, ஆளை விடுறா சாமி.
சரி, அந்த கடையா? சரி, நான் பார்த்துறேன். ஆ
ஒரு 300 ரூபா இருக்காடா?
இருக்குடா. ஆனால் ஹெல்மெட் வாங்க தானே இருக்கு. நேற்று வேற போலீஸ்காரங்க 1000 ரூபா ஃபைன் போட்டானுங்க. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னைக்கு ஹெல்மெட் வாங்கிடலான்னு பார்க்கேன்.
உனக்கு ஹெல்மெட்டு தானே வேணும்?
ஆமாம்.
நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
எப்படி?
ஏன் எப்படிலாம் கேட்காத, உனக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்.
சரி, எப்படி மேட்ரை சொல்லு.
அப்படியே வச்சிருக்கிற மணிக்கு அப்படியே.
ஓகேடா ஓகேடா, செம்ம. வா பார்த்துக்குவோம்.
நல்ல வேலை, 800 ரூபா ஹெல்மெட்டு. ஆ, கண்ணாடி தான் மாற்றணும். நமக்கு லாபம் தான். இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சோம்? போயிட்டாங்களா?